வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கு காஞ்சி மகா பெரியவர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் பற்றி தான். காஞ்சி காமகோடி பீடத்தின் 68வது பீடாதிபதியாக அவர் இருந்தார். நடமாடும் தெய்வம் என்று போற்றப்படும் இவர் விழுப்புரத்தில் பிறந்து தனது 13வது வயதில் மடாதிபதியாகிறார். எளிமை, ஞானம் மற்றும் கருணையின் வடிவமாக திகழ்ந்த இவர் சாஸ்திரங்களை போற்றி மக்களின் நல்வாழ்வுக்காக நல்ல தர்ம நெறியை வலியுறுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 1894 மே 20 அன்று பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சுவாமிநாதன். காஞ்சி சங்கரமடம் 10 வயதிற்குள் காஞ்சி சங்கரத்தில் சங்கர மடத்தில் மடாதிபதியாக ஆனார். 18 மொழிகளில் புலமை பெற்றவர். இவர் போதித்தது அப்படின்னா சனாதன தர்மம், சாஸ்திரங்கள், பக்தி மற்றும் தினசரி சிவ நாமம் உச்சரிக்கிறது. வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான வாழ்க்கை. காலணி அணியாமல் பாத யாத்திரையாக இந்தியா முழுவதும் பயணம் செஞ்சிருக்கார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நல்ல வழி காட்டியிருக்கார். துன்பங்களை போக்கியிருக்கார். அவர் போதித்த தர்ம நெறிகள் எளிய உதாரணமாக இருந்ததுனால் உதாரணங்களாக வந்து அவர் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார் அப்படின்னு சொல்லலாம். இதனால் அவரை மக்கள் வந்து தெய்வமாக வணங்கினாங்க. அவர் செஞ்ச அற்புதங்கள் அப்படின்னா நிறைய சொல்லலாம். அவர் வந்து சில அதில் வந்து சிலது வந்து பார்க்கலாம். சில அவரது கனவில் தோன்றி வழிகாட்டுறது, துன்பத்தில் உள்ளவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி செய்கிறது, பக்தரின் மனதில் நல்ல எண்ணங்களை உருவாக்குறது, ஊழ் வினைகளை வந்து மாற்றுறது, பல ஆன்மீக அனுபவங்களை வந்து சொல்லலாம். அவர் பலரின் வாழ்வில் குருவாக இருந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு வந்து உதவியிருக்கார். மேலும் நினைத்த காரியங்கள் வந்து நிறைவேற்ற வழியும் காட்டியிருக்காங்க. நான் அவர் பெரியவா வந்து நான் பாண்டமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர், அங்கே இருக்க பெருமாள் கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போ வந்து என்னுடைய அப்பா அங்கே வந்து ஈஓவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவருக்கு அந்த 108 பொற்காசுகள் போட்டு தங்க காசுகள் போட்டு அர்ச்சனை, அபிஷேகம் அதெல்லாம் வந்து அவருக்கு அர்ச்சிக்கப்பட்டது. அதை வந்து நான் கண் கூட நான் நேராக பார்த்துருக்கேன். ஸோ அதுபோல் அந்த காஞ்சி பெரியவா வந்து பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னே சொல்லலாம். நான் வந்து அப்போ ஒரு 8th அது போல் படிப்பேன்னு நினைக்கிறேன். 6th R 7th தெரியல, ஞாபகம் இல்லை. பாண்டமங்கலம் அந்த ஊருக்கு வந்து அவர் வந்திருந்தார். அப்போ வந்து அவரை பார்க்கும் வாய்ப்பு கிடச்சிது. அப்போ வந்து அவரை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது எனக்கு. ஆனால் என்னுடைய அப்பா அம்மா வந்து அவருடைய அந்த அவரை வந்து வணங்கி அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பெற்றாங்க. அவரை பற்றி நான் வளர்ந்த பிறகு தான் அவரை பற்றிலாம் நிறைய விஷயம், அவரை பற்றிலாம் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் ரொம்ப எளிமையானவர். காலில் செப்பல் கூட போடாமல் வந்து எல்லா கோவில்களுக்கும் இந்தியா முழுவதும் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்.
சிலர்லாம் வந்து அவரை கடவுளாகவே வந்து தொழுவாங்க. என்னுடைய கணவர் சொல்லுவாங்க, நான் காஞ்சிபுரத்தில் தான் படித்தேன், அவருடைய மடத்தின் பக்கம்தான் போவேன் வருவேன். ஆனால் வந்து நான் அவரை ஒரு நாளைக்குன்னா போய் சந்திச்சிருக்கணும், என்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு வந்த மடாதிபதிகள்லாம் வந்து அவ்வளோ நல்ல பெயர்களை வந்து அவர்கள் பெறலை அப்படிங்கிறது தான். அவர் வந்து அவ்வளோ எளிமையானவர், நிறைய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக அறநெறிகளை எல்லாம் வந்து மக்களுக்கு போதித்தவர் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை அதான் ஒரு முறை பார்த்துருக்கேன். ஆனால் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, என்னோட கருத்துக்கள் காஞ்சி பெரிய உங்களுக்கு எங்களை வந்து ஷேர் பண்ணலாம். காஞ்சி பெரியவர்கள் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் படித்தது, கேட்டது அதுபோல்.
அதே போல் காஞ்சி பெரியவருடைய அற்புதங்கள் அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். நிறைய கதைகள், அதெல்லாம் கேள்விப்பட்ட கதைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதையும் வந்து உங்களுடன் ஷேர் பண்ண இருக்கேன். நீங்கள் வந்து காஞ்சிபுரம் போயிருக்கீங்களா? காஞ்சி பெரியவரை சந்திக்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது தான்.
இது போல எனக்கு.
ஓகே, நான் வந்து காஞ்சி பெரியவர் அவர்களை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது இந்து மதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு சிஷ்யர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயமாகவும் இருக்கும். அதாவது தனி பெருமை, அதாவது இந்து மதத்துக்கு இவ்வளோ தனி பெருமைனா மாதா பிதாவுக்கு அப்புறம் தெய்வத்தை விடவும் முன்னதாக வந்து குருவைத்தான் சொல்லி இருக்கு. அந்த காலத்தில் எல்லாம் குருவாக இருக்கிறவங்க ஒரு கட்டளை இட்டாங்கன்னா அது எவ்வளோ சிரமமாக இருந்தாலும் செய்கிறப்போ கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போயிடுமா.
பலது கஷ்டங்கள் பல வந்தாலும் கொஞ்சம் சலிக்காமல் அதை செஞ்சுருவாங்க. அதே சமயம் அவசியம் இல்லாத எந்த காரியத்தையும் அவங்கள வந்து செய்ய சொல்ல மாட்டாங்க குருநாதர். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நடந்த குரு அனுபவம் ஒன்றை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். மகா பெரிவாளுக்கும் என்ன சம்மந்தங்கிறத அடுத்ததாக சொல்கிறேன். 3 இளைஞர்கள் வந்து ஒரு குருகுலத்துக்கு வந்தாங்க. குருதேவரை வந்து தரிசனம் பண்ணிட்டாங்க. அவர்கிட்ட சீடர்களாக சேர்றதுக்காக வந்திருக்கிறதா சொன்னாங்க. அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துலலாம் சேர்றதுக்கு முன்னாடி நேர்முக தேர்வு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வைக்கிறது, இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் தகுதி தேர்வுலாம் நடத்த மாட்டாங்க இல்லையா? அந்த காலத்தில் குருகுல முறையில் இருந்து தான் வந்தது இல்லையா? சின்ன வயசுலேயே குருகுலத்தில் சேர்ந்து படிப்படியாக கற்றுக்க கொடுத்த ஒரு வகை. இன்னொரு வகை வந்து நடுத்தர வயது குருகுலத்தில் சேர்ந்து படிக்கிறது. இதில் இரண்டாவது முறையில் சீடர்களை சேர்த்துக்கிறச்ச அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு சேர்த்துக்குவாங்க. அந்த வழக்கப்படி தன்கிட்ட பாடம் கற்றுக்க வந்த 3 இளைஞர்களுக்கும் ஒரு தேர்வு வச்சார் குருநாதர். 3 பேர்கிட்டையும் ஆளுக்கு ஒரு பறவையை தந்தார். அதை யாரும் பார்க்காத இடத்துல வச்சு கொன்னுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். இளைஞர்கள் பறவையை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. 2 பேர் கொஞ்ச நேரத்தில் வெறும் கையோட திரும்பி வந்தாங்க. மூணாவதவர் இளைஞர் வந்து ரொம்ப நேரம் கழித்து வந்தான். அவன் கொண்டு போன பறவை அவன் கையிலே இருந்துச்சு. குருநாதர் அவங்க கிட்ட நடந்ததை சொல்ல சொன்னார். முதல் இளைஞன் சொன்னா, நீங்கள் சொன்னபடியே பண்ணிட்டேன். என் இருப்பிடத்திலேயே ஒரு அறைக்குள்ளே போய் கதவை இருக்க மூடிட்டேன். ஒருத்தருக்கு ஏன் சூரிய வெளிச்சம் கூட உள்ளே வர முடியாதபடி இருண்டுடுச்சு. உடனே அங்கேயே வச்சு அதை கொன்னுட்டேன். ரெண்டாவது இளைஞன் சொன்னா, அதை கேட்டு சிரிச்சா, நீ குருநாதர் சொன்னது சரியா புரிஞ்சுக்கல. யாருமே பார்க்காதபடி பறவை கொல்ல சொன்னார். ஆனால் நீ அதை கொன்ன சமயத்தில் அந்த பறவை உன்னை பார்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நீ தோத்துட்ட. நானும் உன்ன மாதிரி தான் இருட்டு அறைக்குள்ளே அதை வச்சுட்டு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அங்கேயே வச்சு அதோட கண்ணை ஒரு துணியால் கட்டிட்டு வந்துட்டேன். குருநாதர் சொன்னதோட அர்த்தம் புரிஞ்சு செயல்பட்ட என்னைத்தான் அவர் சீடனாக ஏற்றுப்பார் அப்படிங்கிறார். ஏன்னா அடுத்தவன் அவர் சொன்னதையே கேட்காம பறவையை உயிரோடு திருப்பி எடுத்துட்டு வந்திருக்கான். அதனால் தகுதி தேர்வில் ஜெயிச்சது நான் தான். அமைதியாக நின்றுட்டு மூணாவது இளைஞனை பார்த்தார் குருநாதர். நீ என்னப்பா சொல்ல போற அப்படின்னு கேட்காமலே கேட்டு அவரோட பார்வைக்கு அர்த்தம் புரிஞ்சு பேச ஆரம்பித்தான் அவன். சாமி, நீங்கள் சொன்ன மாதிரியே பறவையை எடுத்துகிட்டு போனேன். ஆனால் எங்கே போய் நின்னாலும் கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னு தோணுச்சு. யாருக்கும் தெரியாமல் பண்ணதுன்னா அது பகவானுக்கு தெரியக்கூடாது. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கார் கடவுள், எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கார்.
எந்த ஒரு காரியத்தையும் பண்ணுறது சாத்தியமில்லைன்னு தோணுச்சு. அதோட உயிர் வதை செய்கிறத உங்களுக்கும் எந்த விருப்பமும் இருக்காது. அதனால் அதை திரும்ப எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சொல்லி முடிச்ச அவனை சந்தோஷமாக சீடனாக ஏற்றுக்கிட்டு ஆசீர்வதிச்சார் குருநாதர். இந்த கதையை எதுக்கு சொன்னேன்னு தெரியுமா அப்படிங்கிறார் காஞ்சி பெரியவர். உலகத்தில் நாம் எங்கே இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் பகவானுக்கு தெரியாமல் ஒரு காரியமும் நாம் செய்ய முடியாது இல்லையா? அதனால் நாம் எங்கே இருக்கோம், எப்படி இருக்கோம், கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சொல்லி முடிச்ச அவனை சந்தோஷமாக சீடனாக எடுத்துக்கிட்டு ஆசீர்வதிச்சார் குருநாதர். இந்த கதை எதுக்கு சொன்னேன்னு தெரியுமா? உலகத்தில் நாம் எங்கே இருந்தாலும் சரி, பகவானுக்கு தெரியாமல் ஒரு காரியம் செய்ய முடியாது. சுவாமிக்கு சமமாக போற்றப்படுற ஆச்சாரியாலும் இப்படி தான் எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருந்து நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காருங்கிறத நிரூபிக்கிற விதமாக நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கார். எப்படி இந்த கதை நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு ஒரு லைக் போடுங்க. 2 டைம் டபுள் டச் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இன்னொரு ஒரு கதை, இன்னொரு ஒரு இன்சிடெண்ட். ஒரு சமயம் காஞ்சி மடத்தில் பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்ருக்காரு. எத்தனையோ பேர் வந்து எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. வரிசை ரொம்ப பெருசாக இருந்தது. வந்திருக்கவங்கெல்லாம் அடிக்கடி வர்றவா, இதற்கு எப்போதாவது வர்றவா, புதுசாக வர்றவான்னு எல்லா தரப்பும் இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் சுமார் 60 வயது ஒரு பாட்டி இருந்தாங்க. நெத்தி நிறைய குங்குமம் சந்தனம் இட்டுட்டு இருந்தாங்க. தழைய தழைய பட்டுப்புடவை கட்டியிருந்தாங்க. பத்தாக்குறைக்கு கழுத்தில் ருத்ராட்சம் ஸ்படிக மாலைகள் போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறவ எல்லாருக்கும் கொஞ்சம் கூடுதலாகவே மதிக்க தோணும். அப்படி ஒரு தோற்றம். அந்த பாட்டிக்கு ரொம்ப பக்தி நிறைவாக அவ கூட நாமளும் வரதே பாகின்னு நினச்சி சந்தோஷமாக வரிசையில் எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. அவங்களும் வந்துட்டுருக்காங்க. ஆச்சு ஒரு வழியாக பாட்டியோட முறை வந்தது. மகாபெரியவாளை 2 கையும் கூப்பி நமஸ்காரம் செஞ்சு மூதாட்டி வந்து ஆச்சாரியா ஆசீர்வாதம் செய்ய போகிறாருன்னு நினச்சதுக்கு மாறா பக்கத்தில் இருந்த சீடனை கூப்பிட்டார் பரமாச்சாரியார். அடுத்து உக்ரான அறையிலிருந்து சமையல் கட்டு 100 எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வா அப்படின்னு உத்தரவிட்டார். அவசர அவசரமாக ஓடினான் அந்த சீடர். பாட்டிக்கு ஒன்றும் புரியல. சுற்றி இருந்த ஆளுக்கெல்லாம் ஆச்சரியம். ஒரு பெரியவா ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாலே அது மகா பிரசாதம், 100 எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பெரியம்மா ஏதோ பாக்கியம் பண்ணி இருக்கணும்னு ஆளாளுக்கு பேசிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு கூடையில் 100 எலுமிச்சம்பழம் அதை எடுத்துக்கிட்டு வேகமாக ஓடி வந்தார் சீடர். கூடையை அந்த மூதாட்டி பக்கத்தில் வைக்க சொன்னார் ஆச்சாரியார். இந்தா இதெல்லாம் உனக்குத்தான், எடுத்துகிட்டு போ, நீ செய்கிற காரியத்துக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறார். பெரியவா சொல்ல திரு திருன்னு முழிச்ச அந்த வயதான பெண்மணி ரொம்ப தயங்கி, பெரியவா என்ன சொல்கிறேன்னு புரியல எனக்கு, எதுக்கு இத்தனை பழம்? அதான் காசு வாங்கிட்டு குடும்பத்தை கெடுக்கிறது, உறவை அழிக்கிறது, ஏவல் வைக்கிறதுன்னு எலுமிச்சம்பழத்தில் மாந்திரிகம் வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்கிய, அதுக்கு இது உபயோகப்படும்னு கொடுக்க சொன்னேன். இப்போ மகா பெரியவர் கொஞ்சம் கோபமான குரலை சொல்கிற உடனே அந்த மூதாட்டியோட மறுமுகம் என்னென்னு தெரிஞ்சது. துஷ்டனை கண்ட மாதிரி எல்லோரும் விலகி நின்னாங்க. சட்டுன்னு பெரியவா காலில் விழுந்தா அந்த பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க, காசுக்கு ஆசைப்பட்டது யாரும் தெரியாதுன்னு நினச்சி தைரியமாக அத்தனை காரியம் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொன்ன மாதிரி பகவானுக்கு தெரியாமல் ஒரு காரியம் பண்ண முடியாதுங்கிறத எனக்கு உணர்த்திட்டீங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கதறி அழறான். அவள் கண்ணில் இருந்த வழிஞ்சு ஓடுற அந்த நீர் பாவத்தை கழுவும்படியாக இருந்தது. இந்த நேரம் கழிச்சு உடனே தெரிஞ்ச அவிசார மந்திரத்தை எல்லாம் ஏதாவது ஒரு பசுமாட்டோட காதில் சொல்லிட்டு அதோட தலையை முழுகிட்டு, அதெல்லாம் உனக்கு முழுசாக மறந்துடும், போயிட்டு வா, இனிமேலாவது நல்ல காரியம் பண்ணு சொல்லி அந்த பாட்டியை அனுப்பி வச்சார் பரமாச்சாரியார். இப்போ சொல்லுங்க, மகா பெரிவாளை நடமாடும் தெய்வம்னு ஏன் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு. அதனால் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அப்படின்னு கண்டிப்பாக அவருடைய நாமத்தை துதிக்க நாமெல்லாம் வந்து தயாராகும். ஓகே, நன்றி.